டாஸ்மாக் நிறுவனத்தில் ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதில் மதுபான கொள்முதல், டெண்டர் முறைகேடுகள், பார் உரிமங்கள் மற்றும் போலி கொள்முதல் மூலம் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் டாஸ்மாக் நிர்வாகத்துடன் தொடர்புடைய முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இவற்றில் மதுபான கொள்கைகள் மற்றும் டெண்டர் தொடர்பான வாட்ஸ்அப் உரையாடல்கள் இருந்ததாகவும் இவை அவரது சம்பந்தத்தை சந்தேகத்திற்கு உள்ளாக்கியதாகவும் கூறப்படுகிறது. விக்ரம் ஜூஜு பெயர் டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகனின் வீட்டருகே கண்டெடுக்கப்பட்ட ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும் இது அவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்ததாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இதன்பின் தொழிலதிபர் விக்ரம் ஜூஜு வீடு மற்றும் அலுவலகம் ஆகியவற்றிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். தொடர்ந்து அமலாக்கத்துறை தரப்பில் விசாரணைக்கு ஆஜராக நோட்டீஸ் அளிக்கப்பட்டது. ஆனால் ஆகாஷ் பாஸ்கரன் உள்ளிட்டோர் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதன்பின் அமலாக்கத்துறையின் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. இந்த நிலையில்தான் ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் தரப்பில் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வைத்த சீலினை அகற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த மனு நீதிபதிகள் ரமேஷ் மற்றும் லட்சுமி நாராயணன் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆகாஷ் பாஸ்கரன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், டாஸ்மாக் முறைகேடுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் ஒரு சினிமா தயாரிப்பாளர், அவரின் செல்போன்கள் மற்றும் ஒரு லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வாதிட்டார். தொடர்ந்து விக்ரம் ஜூஜு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், விக்ரம் ஜூஜு டாஸ்மாக் ஊழியர் இல்லை, ஆனாலும் அவரது வீடு அலுவலகங்களில் சீல் வைக்கப்பட்டுள்ளதாகவும் வாதிட்டார். இதன்பின் நீதிபதிகள் தரப்பில் எதன் அடிப்படையில் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ஜூஜுவை விசாரிக்க முடிவெடுக்கப்பட்டது, விக்ரம் ரவீந்திரன் வீடு அலுவலகங்கள் எதன் அடிப்படையில் சீல் வைக்கப்பட்டது, அமலாக்கத்துறை சோதனை நடத்தலாம், ஆவணங்களை கைப்பற்றலாம், சீல் வைப்பதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, அமலாக்கத்துறை சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்று தெரிவித்தனர். அப்போது அமலாக்கத்துறையின் தரப்பில் இருந்து சோதனைக்கு சென்ற போது வீடு அலுவலகம் பூட்டி இருந்ததால் சீல் வைக்கப்பட்டது எனவும் விசாரணைக்கு ஆஜராக நோட்டீஸ் கொடுத்த போதும் ஒரு மாதம் தலைமறைவாக இருந்துவிட்டு இப்போது உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள் என்று கடுமையான வாதம் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் வழக்கை 17ஆம் தேதி ஒத்திவைத்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால தடை இருந்த போதிலும் இந்த வழக்கு மீண்டும் சூடுபிடித்துள்ளது. மேலும் இதன் முடிவு டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் முக்கிய திருப்புமுனையாக அமையலாம் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.